கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படி இருக்கணும்? How should the relationship between a husband and wife be? ஒருவருக்கொருவர் கனம் பண்ணணும், அவங்கள புரிஞ்சுக்கணும். We have to respect each other and we have to love each other. சில நேரம் சண்டைகள் வரும், பல நேரம் சண்டைகள் வரும். ஆனால் அந்த சண்டைகளை நமக்குள்ளேயே தீர்த்துட்டா பிரச்சனைகள் வெளியே பெருசாகாது. There will be lot of difference of opinion, but when we deal among ourselves, the problem will be solved. It will not come out and become a big issue. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபேசியர் அஞ்சு முப்பத்தி ஒன்று. இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். Ephesians five thirty one. For this reason a man shall leave his father and mother and be joined to his wife, and the two shall become one flesh. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கணவன், அதாவது நம்மளுடைய வாழ்க்கை துணை, நமக்குள்ள ஒருத்தர், நம்மளுடைய பாதி அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்தினாலே பல பிரச்சனைகள் வராது. See what the Bible says. Once we accept that our life partner is half of us, one of ourselves, then there will be no problem in life. அவங்களுக்கு எந்த குறைபாடு இருந்தாலும் அதை நம்ம ஒரு விதமாக கையாண்டுட்டோம்னா நம்மளுடைய குறைபாடை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. When one have a shortcoming, we have to handle it carefully. Then our shortcomings will be accepted. ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளணும். We have to accept each other. ஊர்ல பெரிய முட்டாள் ராஜா. அவனுக்கு அதிகமா எதையுமே செய்ய தெரியாது. Raja was a foolish person in the village. He did not know to deal with things. அவனை யாராவது ரொம்ப எளிதா ஏமாத்திடுவாங்க. People used to cheat him very easily. ரொம்ப வறுமையில இருந்ததுனால அவனுடைய மனைவி ஒரு மாடு அவன்கிட்ட கொடுத்து இதை சந்தையில போய் வித்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. They did not have proper income. So the wife decided to sell their cow. She gave it to her husband and told him to sell it. இவன் அதை சந்தைக்கு எடுத்துட்டு போற வழியில அந்த மாடு அவன் கூட சரியா வராததுனால ஒரு ஆள் அவனை கூப்பிட்டு, ஏன் கஷ்டப்பட்டு இந்த மாடை இழுத்துட்டு போற, இந்த ஆடை கூட்டிட்டு போ, இதை கூட்டிட்டு போகிறதுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு அவன் கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. He was struggling to take that cow. A man called him and said, "Why are you struggling with this cow? You take this goat, it will be easy to handle." அவன் சரின்னு அந்த ஆடை வாங்கிட்டு நடக்க ஆரம்பிச்சான். திடீர்னு அந்த ஆடு ஒரு மரத்தை பார்த்த உடனே இலைய சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இவன் இழுக்க இழுக்க வரல. Then he took the goat and started walking. Suddenly, the goat saw a tree and started eating leaves. Though Raja tried to pull it, it did not go with him. அப்போ இதை பார்த்துட்டு ஒரு மனிதன், அதையோட ஏன் போராடிட்டு இருக்க, இந்த கோழியை வச்சுக்கோ, இது உன் பையிலே இருக்கும்னு கோழியை கொடுத்துட்டு போயிடுறாரு ராஜா கிட்ட. A man saw this and he said, "Why are you struggling with this goat? You have this hen. It will be inside the bag itself." He said so and gave a hen and took the goat with him. ராஜாவும் அதை வாங்கி வச்சுக்கிட்டான். Raja got it. அடுத்து அவன் நடந்து போயிட்டே இருக்கும்போது கோழி சத்தம் போட்டுட்டே இருந்தது. As he was walking, the hen was making sounds. அதை பார்த்துட்டு ஒருத்தர் சொன்னார், ஏன் இந்த சத்தம் போடுற கோழியை வச்சிருக்க, இந்த ரெண்டு முட்டை இதை வச்சுக்கோ, இது சத்தம் போடாது, நீ பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. A man saw this and said, "Why are you having this hen? You have these two eggs. This will not create any noise." He said so and gave the eggs to Raja. ராஜா அதை வாங்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு ஒரு கடையில் போய் உட்கார்ந்தான். Raja got this and went and sat near a tea shop. கடைக்காரர் ராஜா கிட்ட எல்லாத்தையும் கேட்ட உடனே சொன்னார், ராஜா நீ வீட்டுக்கு போனோடனே உன் மனைவி உன்னை நல்லா திட்ட போறா அப்படின்னு. The shopkeeper heard whatever happened from Raja and said, "As soon as you go home, you're going to get a good scolding from your wife." அப்ப ராஜா சொன்னா, இல்லை என்னுடைய மனைவி திட்டமாட்டா அப்படின்னு. Raja said, "No, my wife will not scold me." கடைக்கார் சொன்னாரு, சரி உனக்கும் எனக்கும் பந்தயம், வீட்டுக்கு போனோடனே உன்னுடைய மனைவி உன்னை திட்டலனா இந்த டீ கடையை உனக்கு தந்துடுறேன், திட்டினாங்கன்னா நீ என்னுடைய கடையில வாழ்நாள் முழுவதும் கூலியே இல்லாம வேலை செய்யணும் அப்படின்னு. The shopkeeper said, "Okay, fine, come, let's go to your house. If your wife doesn't scold you, then you can keep this shop for yourself. If she scolds you, you have to work in my shop throughout your life without any salary." Raja accepted. Two friends of the shopkeeper also went along with Raja. Raja ஒத்துக்கிட்டான். இந்த கடைக்காரருடைய நண்பர்களும் ராஜா கூட சேர்ந்து போனாங்க. அங்கே போனோடனே வாசல்ல அவன் மனைவி வந்து என்னாச்சு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டா. As soon as he went there, Raja's wife came and asked him what happened. Raja said, "Whatever happened." ராஜா எல்லாத்தையும் சொன்னோடனே அவனுடைய மனைவி சொன்னாங்க, சரிப்பா நடந்தது நடந்து போச்சு, வாங்க சாப்பாடு தயார் பண்ணி வச்சுருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு.
Raja's wife said, "Okay, fine, whatever happened had happened. Come, I have prepared dinner. Let us go and have dinner." கூட வந்திருக்கவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த டீ கடை ராஜாவுக்கு சொந்தமாயிருச்சு. Everyone were shocked. Now the tea shop was Raja's. என்ன அப்படின்னு ராஜா கிட்ட அடுத்த நாள் ஒருத்தர் கேட்கும்போது ராஜா சொன்னான், A person asked Raja how this is the next day, and Raja said to him, எனக்கு திருமணம் ஆன புதுசுல நானும் என்னுடைய மனைவியும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம். When I was newly married, my wife and myself made a covenant. அது என்னன்னா, என்ன பிரச்சனைனாலும் நாலு செவருக்குள்ள தான் சண்டை போடணும், வேற யார் முன்னாடியும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு. Whatever the problem is, we have to fight inside the four walls. We should not fight in front of others. இதனால தான் அன்னைக்கு நான் திட்டு வாங்கலை, தைரியமாக பந்தயத்துக்கு ஒப்புக்கொண்டேன். Because of this only I did not get scolding. Also, I accepted for the challenge. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.